எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து முக்கியமாக எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட website ஐ ரிவ்யூ பண்ணலாம். koinpair website வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்து Google எடுத்துக்கோங்க. Google குரோம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா koinpair KOINPAIR, சரிங்களா? ஸோ koinpair அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டே வரும் பாருங்கள் koinpair. ஸோ koinpair click பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த website இல் என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். Coinpair crypto trading for everyone, சரிங்களா? Sign up to sign token distribution, சரிங்களா? ஸோ இதான் உங்களோட symbol. Buy tokens and refer now, சரிங்களா? அவங்களே கொடுத்துருக்காங்க. Why invest koinpair token, koinpair token packet token அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டெவலப்மெண்ட்டுக்காக இவங்க வந்து இதை சொல்கிறாங்க. இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரும் டெவலப் ஆகணும், மணி, அதாவது மணி ஏர்னிங் பண்ணணும், அதாவது லைஃப்பில் வந்து செட்டில் ஆகணும், ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட ஆட் வந்து பார்ப்போம். வாட்ச் ஆட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன சொல்கிறாங்க பாருங்கள். The leveraged trading platform சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து open source adult able transaction சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட டார்கெட் வந்து 1 ட்ரில்லியன் மார்க்கெட் வந்து 3% மார்க்கெட் ஷேர் டார்கெட்டு, சரிங்களா? ஸோ மிகப்பெரிய டார்கெட் வச்சுருக்காங்க. அடுத்து T2 million user target after ICO, சரிங்களா? ஸோ இதை வந்து பற்றி டீட்டெயிலாக இவங்களோட பிளான்ஸை வந்து சொல்கிறாங்க, சரியா? அடுத்து வந்து what is koinpair token ஆனால் என்ன? Coinpair token come up with value of crypto exchange futures and it will be used for the many features will be available in the token pair platform like staking, trading fees, lucky draw and much more. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சர் வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் கொண்டு வர சொல்கிறாங்க, கொண்டு வர்றாங்க. ஸோ அந்த எக்ஸ்சேஞ்சுக்காக எக்ஸ்சேஞ்சில் பண்ணணும் அப்படின்னா ஒரு டோக்கன் வந்து தேவைப்படுது, ஒரு Crypto currency, சரிங்களா? ஸோ அதுக்காக வந்து இவங்க ஜெனரேட் பண்ணுறாங்க. இது வந்து செக்யூர்டு பேமெண்ட் வந்து பண்ண முடியும் இதில். அடுத்து வந்து ஃபுல்லி செக்யூர், சரிங்களா? அடுத்து இன்டர்னல் இன்டகிரேஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன் கிளிக் அப்ளிகேஷன் ஈஸியாக பண்ண முடியும், அப்ளிகேஷன்ஸ் வந்து ஈஸியாக பண்ண முடியும். எக்ஸ்டர்னல் இன்டகிரேஷன், பேமெண்ட் கேட்வே, சரிங்களா? இதை பற்றி சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாசிக் ஏர்னிங் சிஸ்டத்தில் டோக்கன் சேல் அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2023 ஆரம்பிச்சிருக்காங்க. டிசம்பர் 2028 வரைக்கும் இந்த டோக்கன் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதாவது இவங்களோட நம்பர் ஆஃப் டோக்கன் சேல் வந்து பார்த்தீங்கன்னா 9 லட்சம் டோக்கன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சேல் பண்ணுறதா இவங்க வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அவங்களோட website இல் கிளியராக இருக்குது. அடுத்து டோக்கன் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு வந்து ஒரு ஃபியூச்சர் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் டோக்கன்ஸ் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10% வந்து டோக்கன் வந்து ப்ரீசேலில் நம்ம கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம கொடுக்குறது வந்து ப்ரீசேல்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 15% வந்து போனஸ் ஃபண்டுக்காக எடுத்து வச்சுருக்காங்க. 30% வந்து பார்ட்னர்ஸ் அண்டு அட்வைசர்ஸ், 40% வந்து core phase of token sales கொடுத்துருக்காங்க. 5% பவுண்ட்ரிஸ், சரிங்களா? ஸோ இதுக்கெலாம் இந்த டோக்கன்ஸ் வந்து பிரித்து வைக்கிறாங்க, சரிங்களா? அடுத்து அதெல்லாம் வந்து இதை வந்து ஒரு கிராஃபில் காட்டுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளியராக உங்களுக்கு புரியும். 25% பிராண்டிங் அண்ட் மார்க்கெட்டிங்கில் எடுத்து வைக்கிறாங்க. 20% கிஃப்ட் கோடு கொடுத்துருக்காங்க. 20% legal and financial overhead, 15% IT infrastructure, 10% boundary and overhead, 9% வந்து மேனேஜ்மெண்ட், சரிங்களா? ஸோ இதுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து ஒதுக்குறாங்க, இதுக்கெல்லாம் ஃபண்டு ஒதுக்குறாங்க. ஸோ இது வந்து கிளியராக இருக்குது, அவங்க website இல் போய் நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இதுதான் koinpair. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட roadmap பார்ப்போம். 2023 முடிஞ்சது, அடுத்து 2024 எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு குவார்ட்டர் என்ன பண்ணுறாங்கன்னா சோசியல் மீடியா ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க, ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து மொபைல் லான்ச் ஆல்ரெடி வந்துருச்சு, சரிங்களா? அடுத்து செகண்ட் குவார்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பைனரி ட்ரேடிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து சோசியல் மீடியா ப்ரொமோஷன் டூல் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ட் குவார்ட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா centralised wallet system users enhancement கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஃபோர்த் குவார்ட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா spot trading demo system merchandise வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் அவங்க பண்ண போகிறாங்க. ஸோ 2025 எப்படி இருக்கும் பார்ப்போம். அது வந்து P2P system கொடுத்துருக்காங்க, இன்டகிரேஷன் இன்ஸ்டன்ட் ட்ரேடு கொடுத்துருக்காங்க, லக்கி ட்ரா கொடுத்துருக்காங்க, ஸ்பாட் ட்ரேடிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ 2026 எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது ஸ்டாக்கிங் ஏர்னிங்ஸ் கொடுத்துருக்காங்க, ICO system கொடுத்துருக்காங்க, கேசினோ கேமிங்ஸ் கொண்டு வர்றாங்க, IVR customer care கொண்டு வர்றாங்க, சரிங்களா? ஸோ இப்படி ஒவ்வொன்றா வந்து பிளான் பண்ணுறாங்க. அடுத்து 2027 இருக்குது, 28 இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்களோட roadmap வந்து ரொம்ப ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ ஒரு அருமையான ஒரு கம்பெனி, சரிங்களா? ஒரு மலேசியன் கம்பெனி, அருமையாக பண்ணுறாங்க. ஸோ ஜாயின் பண்ணுங்கள், நம்பர் தரேன், ஜாயின் பண்ணி இன்கம் எடுக்கலாம். நீங்கள் அருமையாக இன்கம் எடுக்கலாம். உங்கள் லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக இதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இதில் வந்து இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் இதில் இருக்குது. இதில் வந்து ட்ரை ஆப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ட்ரை ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். டவுன்லோட் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோடு வந்து பிளானை வந்து PDFல வந்து கொடுத்துருப்பாங்க, ஒரு 25 பேஜ். ஸோ என்னென்ன பிளான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கிளியராக வந்து இதில் வந்து நீங்கள் காட்ட முடியும். இப்போ இதையே பார்ப்போம். ஹோம்னா ஹோமுக்கு போயிடும். அடுத்து what is KPT? கேபிடினா இப்போ நீங்கள் பாருங்கள், சாரி வெளியே வந்துருச்சு. ஸோ டோக்கன் செல் இருக்குது, roadmap நம்ம பார்த்துட்டோம். பார்ட்னர்ஸ் யாராக இருக்கான்னு பார்ப்போம்.
யாரெல்லாம் பார்ட்னர்ஸ் இருக்காங்க பாருங்கள். பெரிய பெரிய கம்பெனியில் வந்து இவங்க டைப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் அந்த பார்த்துக்க முடியும். What is koinpair? அவங்களே வந்து கொஸ்டின் ஆன்சர் மாதிரி கொடுத்துருக்காங்க. Koinpair is the people crypto trading platform which is evolving stage by stage as per their clear roadmap. சரிங்களா? ஸோ கிரிப்டோ ஏர்னிங் பிளாட்ஃபார்ம் தான் இதான் koinpair. சரிங்களா? Koinpair have their own token வச்சிருக்காங்களான்னு கேட்குறாங்க. ஆமாம், yes, Coinpair having their own exchange token, having proper use cases in the platform. சரிங்களா? ஸோ ஓனாக டோக்கன் வந்து இவங்க வந்து கொண்டு வர்றாங்க. எப்படி இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, register the koinpair platform and get tokens by activating packages. சரிங்களா? ஸோ நான் லிங்க் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஸோ அதன் மூலம் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பேக்கேஜாக அப்கிரேட் பண்ண முடியும். நீங்கள் அப்கிரேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இன்கம் எடுக்க முடியும். சரிங்களா? அது என்னென்ன பெனிஃபிட்ஸ் கொடுக்குறதா பார்த்தீங்கன்னா Ad watching கொடுக்குறாங்க, சோசியல் மீடியா ப்ரொமோஷன் ஏர்னிங்ஸ் இருக்குது, non working income இருக்குது. சரிங்களா? ஸோ அதை பற்றி கிளியராக வந்து நம்ம நீங்கள் இந்த பிளான்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா affiliate program available. Yes, you can earn unlimited earnings by classic earning system. Classic earning system மூலம் நீங்கள் ரெஃபர் பண்ணும்போது நீங்கள் அன்லிமிட்டடாக இன்கம் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ இதில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க, இன்ஃபோ இமெயில் வந்து பண்ண முடியும், லீகலாக பண்ண முடியும், சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மூலம் நீங்கள் வந்து கேட்டுட்டு நீங்கள் வந்து பண்ண முடியும். சரியா? ஸோ ப்ராப்பரான roadmap இருக்குது, ப்ராப்பரான ஒரு கம்பெனி. ஸோ நம்பி ஜாயின் பண்ணலாம். நல்ல ஒரு லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து நீங்கள் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து நம்பர் கொடுக்குறேன், தவறாமல் ஜாயின் பண்ணி இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக காத்துட்ருக்கு. Thank you friends, thank you so much.